வணக்கம், நான் உங்கள் சசிகுமார். இன்னைக்கு திருமணம் தடை விலகத்தை பற்றியும் திருமணத்துக்கு யார் ரொம்ப முக்கியமாக பேசப்படுறதை பற்றியும் நம்ம ஈஸியாக தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு விளக்கத்தை கொடுக்க போகிறேன். எல்லோரோட வாழ்விலும் ஜாதகத்தில் சுக்கிரனை தான் நம்ம கலத்திரக்காரகன், திருமண வாழ்வை எல்லாருக்கும் ஏற்படுத்தி கொடுக்குற ஒரு பந்தத்தை ஏற்படுத்தி கொடுக்குறது கண்டிப்பாக பார்த்திங்கன்னா சுக்கிர பகவான் தான். இந்த சுக்கிர பகவானை நம்ம எப்படி வழிபாடு செய்யலாம், அதோட வழிமுறைகள் என்ன, திருமண தடை விலகத்துக்கு நாம் என்ன செய்ய வேண்டும், இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும் முக்கியமாக. ரெண்டாவது, ஜாதகத்தில் யாருக்கெல்லாம் காதல் திருமணம் ஏற்படுகிறது அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒரு ஜாதகத்தில் எங்களுக்கு எப்படி லவ் மேரேஜா, அரேஞ்ச் மேரேஜா, இல்லை இந்த காதல் திருமணம் எப்படி நடக்கும், யாரிடம் நம்மக்கிட்ட லைஃப் பார்ட்னர் அமைவாங்கன்றதை முக்கியமாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். எல்லாருமே ஒரு ஜாதக கட்டத்தில் பார்க்கும்போது லக்னத்தில் இருந்து ஏழாம் பாவம் தான் ஏழாம் இடத்தை சொல்லக்கூடிய இந்த கலத்திரஸ்தானம் அப்படின்னு நம்ம சொல்லுறோம், புரியுங்களா? இப்போ பொதுவாக இன்று இன்றைக்கி மேஷ லக்னத்தை ஃபஸ்ட்டு எடுத்துப்போம் வச்சிங்களேன். ஒரு மேஷ லக்னத்துக்கு ஏழாம் இடம் அப்படின்னு பார்க்கும்போது ஏழாம் இடத்துக்குரிய சுக்கிரன் ஆயிடுறார். ஏழாம் இடம் சுக்கிரன் துலாம் வீடு ஆயிடாது. அந்த துலாம் வீட்டுக்கு அதிபதி சுக்கிரன் ஆயிடாது. அது துலாம் லக்னத்துக்கு நம்ம சொல்கிறோம். இந்த துலா லக்னம் அப்படி அந்த கல்யாணத்துக்கு உடையவர் யாருன்னு கேட்டால் சுக்கிர பகவான் ஆகிறார். இப்போ சுக்கிரன் இந்த எந்த இடத்துலையும் நீச்சம் பெறாமல், கெடாமல், மறைவு பெறாமல், பாவர் கூட சேராமல் இருந்தால் அவங்களுக்கு திருமண தடை ஏற்படுறதுக்குண்டான வாய்ப்புகள் இல்லை. அரேஞ்ச் மேரேஜ் நடத்துக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. இதற்கு ஐந்தாம் இடம் லக்னத்துக்கு 5 கூடியவன் தான் காதல், அன்பு. அவன் கலத்திரக்காரகன் அழைக்கப்படக்கூடிய சுக்கிரனோடு சம்பந்தப்பட்டால் அவருக்கு காதல் திருமணம் ஏற்படும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். செவ்வாயும் சுக்கிரனும் சேர்ந்திருந்தாலும் காதல் திருமணம், செவ்வாயும் சுக்கிரனும் செவ்வாய் வீட்டில் சுக்கிரனும் சுக்கிரன் வீட்டில் செவ்வாயும் இருந்தாலும் காதல் திருமணம். அதாவது மேசத்தில் சுக்கிரன் இருக்கார், அதே துலாம் வீட்டில் செவ்வாய் இருக்கார். ரெண்டு பேருமே பார்வை பெற்றாலும் கண்டிப்பாக இவர்களுக்கு காதல் திருமணம் நடைபெறும். அதேமாரி ஐந்தாம் இடத்துல செவ்வாயும் அஞ்சு குடையவனோட சம்மந்தப்பட்டாலும் சுக்கிரனோட சம்மந்தப்பட்டாலும் காதல் திருமணம். இது எந்த விதத்துலேயும் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்தால் அவங்க விருப்பப்படி தான் திருமணம் நடக்கும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இது காதல் திருமணம் அவங்க மதத்தில் ஏற்படுமா இல்லை வேறு வேறு மதத்தில் ஏற்படுமா அப்படின்னு குழப்பத்தில் இருக்கும்போது வேறு மதம் தான், செவ்வாயும் சுக்கிரன் சேர்ந்தால் வேறு மதத்தில் தான் மோஸ்ட்லி திருமணம் நடக்கும். ஐந்தாம் இடத்துல கூட சம்மந்தப்படும் போது நிச்சயமாக அவருக்கு காதல் திருமணம் நடக்கும்ன்றது நம்ம நிச்சயமாக சொல்கிறோம்.
சார் எப்படி சார் என்ன ஜாதகம் சார் கல்யாணமே ஆகலை, எனக்கு கிட்டத்தட்ட 30-35 வயசு ஆயிடுச்சு, எனக்கு திருமணம் நடைபெறவில்லை அப்படின்னு சொன்னால் அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு நம்ம பார்க்கணும். இப்போ 7ஆம் இடத்துல சனி பகவானோ 7ஆம் இடத்துல பாவகிரகங்கள் சம்பந்தப்படும் போது திருமண தடை ஏற்படுகிறது. அதே 7ஆம் இடத்துல சுக்கிரன் இருந்தாலும் காலதாமத திருமணம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். லேட்டாக தான் அவங்களுக்கெல்லாம் மேரேஜ் பண்ணணும். பொதுவாக சுக்கிரன் 7ஆம் இடத்துல இருந்தால் கலத்திரக்காரகன் கலத்திர ஸ்தானத்தில் இருந்தால் கலத்திர தோஷம் ஏற்படும்ன்றது ஜோதிட சாஸ்திரம் சொல்லப்படுகிறது. இந்த ஜோதிட சாஸ்திரம் நம்ம என்ன தெரிஞ்சிக்க வேண்டியது இன்னும் முக்கியமான விஷயம் என்னென்னா, சார் எவ்வளோ இத்தனை வயசாகிடுச்சு பார்த்துக்கிட்டே இருக்கோம், எனக்கு திருமணியே ஆகலை சார், எல்லா கோயிலுக்கும் நான் போய் வந்துட்டேன், எல்லா கோயிலுக்கும் நான் போய் வந்துட்டேன், ஆனால் அந்த தோஷ நிவர்த்தி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தேசம் தோஷம் சொல்கிறாங்க அப்படிங்களா, எங்களுக்கு எல்லாமே இல்லையா சார், நல்லா தான் சார் இருக்குது அப்படின்னு எல்லாம் நீங்கள் சொல்லலாம். 7ஆம் இடத்துல சுக்கிரன் சம்பந்தப்பட்டாலோ சுக்கிரனோட பாவகிரகங்கள் சேர்ந்திருந்தாலோ தோஷம்தான். அதனால் 7ஆம் இடத்துல சுக்கிரன் இருந்தாவே எந்த லக்னமாக இருந்தாலே தோஷம்தான். அவருக்கு திருமண தடை ஏற்படும், காலதாமத திருமணம் ஏற்படும். லேட்டாக தான் அவருக்கு மேரேஜ் பண்ணணும். 35 வயசு 40 வயசு அந்த ரேஞ்சில் தான் அவர் திருமணம் பண்ணால் அவங்களுக்கு நிச்சயமாக வந்து திருமண பந்தத்தில் எந்த ஒரு குரலுபடி சரிங்களா தடை எதுவுமே நடக்காது. திருமண வாழ்வு இன்பகரமாக சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றால் 7ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறவர்களுக்கு லேட்டாக தான் மேரேஜ் பண்ணணும். சரி சார், 7ல் செவ்வாயும் சுக்கிரனும் சேர்ந்துருக்கார், அப்போ நான் லேட்டாக பண்ணணுமான்னு கேட்கல. அவங்களுக்கு அவங்க விரும்பியபடி திருமணம் நடக்கும், அவங்களோட காதல் திருமணம் ஏற்படும். செவ்வாயும் சுக்கிரனும் சேர்ந்தால் கண்டிப்பாக காதல் திருமணம் தான், அதில் எந்த ஒரு மாற்றம் கிடையாது. அதில் குரு பார்த்தா மட்டும்தான் அவர் வந்து அரேஞ்ச் மேரேஜாக பண்ணுவார். குரு பார்க்கவில்லை என்றால் அவங்க நிச்சயமாக வந்து காதல் திருமணம் தான் பண்ணுவாங்க. மதம் மாறி ஜாதி மாறி இப்படி வந்து கலந்து தான் வந்து திருமணம் செய்து கொள்வார்கள். அவர்கள் வாழ்க்கை நன்றாகத்தான் இருக்கும், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? தசா புத்தி அந்தரம் அதெல்லாம் நிறைய இருக்குது விஷயத்தில், ஜோசியத்தில். இது இருந்தாலும் ஜோதிடத்தில் எனக்கு கல்யாண தடை, என்னோடய திருமண வாழ்வு எப்படி இருக்கும் அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டால் உங்கள் ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு அதில் இருந்து லக்னத்திலேருந்து யார் 7ஆம் இடத்துக்குடையவர் யாருன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். அவர் 5 கூடியவனோட அது லக்னத்தில் 5ஆம் இடத்துக்குடைய சம்மந்தப்படுறாரா, அவர் பார்க்குறாரா, அவரோட பார்வை நம்ம மேலே படுதா, அவர் நம்மளோட சேர்ந்து இருக்காரா, இப்படி நீங்கள் ஈஸியாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே செவ்வாய சுக்கிரன் சம்பந்தப்பட்டாவே காதல் திருமணம். செவ்வாயை சுக்கிரனை பார்த்தாலோ சுக்கிரன் செவ்வாயை பார்த்தாலோ நிச்சயமாக காதல் திருமணம் தான். அதில் எந்த ஒரு மாற்றமும் கருத்து கிடையாது. ஈஸியாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். திருமண தடை வராது, வாய்ப்பு இல்லை. புரியுதுங்களா? அதனால் திருமண தடை வரவங்களுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா சுக்கிரன் பகவானை வழிபாடு பண்ணணும்.
ஜேஷ்டாதேவி சுக்கிரனோட அதிதேவதை ஜேஷ்டாதேவி அம்பாளை வழிபாடு பண்ணலாம். சுக்கிரனை வழிபடணும்னா கஞ்சனூர் சுக்கிரனை வலுப்படுத்தணும். கஞ்சனூர் சுக்கிர பகவான் கோயிலுக்கும் போகலாம். சுக்கிரன் வழிபட்ட ஸ்தலம் காஞ்சிபுரத்தில் புண்ணிய கோடீஸ்வரர், அதையும் வழிபாடு பண்ணலாம். சுக்கிரனோட பரிகார ஸ்தலம், அதையும் வழிபாடு பண்ணலாம். காஞ்சிபுரத்தில் கச்சபேஸ்வரர் கோயிலாண்ட இஷ்டசித்தீஸ்வரர் ஒரு ஈஸ்வரர் இருக்கார், அந்த ஈஸ்வரர் வழிபாடும் நீங்கள் பண்ணலாம். இதெல்லாம் பண்ணால் திருமண தோஷம் விலகும், திருமண தடைகள் விலகும். சரிங்களா? காலதாமதமாக ஏற்படுற அந்த திருமணத்தை நாம் என்ன செஞ்சு நம்மளை வழிபாடு வழிமுறைகளை வந்து ஏற்படுத்தி கொள்ளலாம் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அப்படின்னா முதல் காரியம், இந்த திருமண தடைக்கு காரகத்துவம், காரகாரகன் காரத்துவத்தை கொண்டவன் தான் சுக்கிர பகவான். இல்லறம் நல்லறமாக அமைய வேண்டும் என்றால் சுக்கிர பகவானை வழிபாடு வேண்டும். பெருமாள் கோயிலில் இருக்கிற தாயாரை வழிபாடு செய்ய வேண்டும். புதன்கிழமையில் வழிபாடு பண்ணணும். புதன்கிழமை வெள்ளிக்கிழமையில் தாயார்களுக்கு தீபம் ஏற்றி வந்தால் 17 புதன்கிழமை திருமண தடங்க ஆவலையே இருங்க, 17 விட அவன் தொடர்ந்து போகணும். அந்த புதன்கிழமையில் வர சுக்கிர ஓரையில் நீங்கள் வந்து தாயார் சந்நிதியில் தீபம் ஏற்றி வந்தால், 2 நெய் தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வந்தாலே போதுங்க, இந்த திருமண பிராப்தம் சீக்கிரம் கிடைக்கும். இது உண்மை. இது செஞ்சு பாருங்கள். யாருக்கெல்லாம் நீங்கள் திருமணம் ஏற்பாடு பண்ணுறீங்களோ அவங்க தொடர்ந்து புதன்கிழமையில் சுக்கிர ஓரையில், புதன்கிழமையில் சுக்கிர ஓரையில் மகாலட்சுமி வழிபாடு, தாயார் சந்நிதி, சரிங்களா? பெருமாள் பார்க்கறது வந்து தாயார், எந்த சாமியார், பெருந்தேவி தாயார், கோமலவல்லி தாயார், கனகவல்லி தாயார், அப்படி சொல்லி ஆரணவல்லி தாயார், இப்படி பல தாயார்கள் இருக்காங்க பெருமாள் கோயிலில். அந்த பத்மாவதி தாயார், ருக்மணி தாயார், தாயார் சந்நிதிக்கு நீங்கள் தீபம் ஏற்றி வந்தாவே போதும். ஆண்டாள் சந்நிதிக்கும் ஏற்றலாம். ஆனால் முக்கியமாக தாயார் சந்நிதிக்கு தீபம் ஏற்றி வந்தால் புதன்கிழமையில் சுக்கிர ஓரையில் இதை ஏற்றினாலே திருமண தடை வந்து நிச்சயமாக விலகிடும். தோஷத்தை வந்து நிவர்த்தி பண்ணுறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அவர் சுக்கிரனை வந்து நீங்கள் எப்போவுமே வந்து வழிபாடு பண்ணணும். அந்த லக்னத்துக்கு அவர் வந்து எந்த கெட்டவராக இருந்தாலும் சரி, புரியுங்களா? பொதுவாக இப்போ சொல்ல போனால் இப்போ மீன லக்னம் அப்படின்னு எடுத்துங்களேன். இந்த மீன லக்னத்துக்கு வந்து 3 8 கூடியவர் அவர் சுக்கிர பகவான். அவர் வந்து கெட்டவர் தான் அந்த லக்னத்தை பொறுத்த வரையும். சார் அவர் எப்படி சார் வழிபடுறது கெட்டவனே அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். அப்படி இல்லை கிடையாதுங்க. அவர் பொதுவாகவே எல்லோர் வாழ்விலும் திருமண பங்கத்தை ஏற்படுத்தி கொடுக்குற சுக்கிரன் தான், ஓகேங்களா? உங்கள் லக்னத்துக்கு அந்த மீன லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா புதன் பகவான் ஆயிடுவார், கலத்திரக்காரகன் என்று அழைக்கப்படுகிறது, புதன் ஆயிடுவார். அப்போது புதன்கிழமையில் வர சுக்கிர ஓரையில் பெருமாள் தாயார் சந்நிதியை வந்து நீங்கள் வழிபாடு பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். புதன்கிழமையில் வர சுக்கிர ஓரையில் இப்போ மீன லக்னத்துக்கு ஒருத்தருக்கு திருமணம் ஆகலைன்னு வச்சுங்களேன், அவன் வந்து பொதுவாக அவங்களுக்கு வந்து புதன்கிழமையில் வர சுக்கிர ஓரையில் பெருமாள் கோயிலில் இருக்கிற தாயாரை சேவிக்கணும். தாயாரை வழிபாடு பண்ணால் அவங்களுக்கு திருமண தடை விலகும், சரிங்களா? இப்படி ஒவ்வொரு லக்னத்துக்கு இந்த யார் ஏழாம் அதிபதி நீங்கள் லக்னத்தில் தெரிஞ்சுக்கணும். அவரோட கிழமையில் அவர் சுக்கிர ஓரையில் நீங்கள் வழிபாடு பண்ணிங்கன்னா, தாயாரை சேவிச்சிங்கன்னா இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப சீக்கிரம் திருமண தடை விலகி வாழ்வில் சந்தோஷமான வளம் வளர்ச்சியும் வளமும் காண்பீர்கள். வாழ்க்கை துணை வந்து சிறப்பாக இருக்கும், சிறந்ததாக இருக்கும், ஒரு நல்ல வழிகாட்டுதலாக இருக்கும், எல்லாரும் பயனடையதாக இருக்கும். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.